Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப சிம்பிளாக thakkali thokku எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த thakkali thokku வந்து இட்லி, தோசை, சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாதத்தோடு கலந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லாங் ட்ராவல் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா செஞ்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ரெசிபி. அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, பேச்சுலர்ஸ்க்கு ரொம்பவே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை முதலேருந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அந்த தொக்கு பண்ணுறதுக்காக கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கொஞ்சமாக கடுகு உளுந்து போட்டிருக்கேன். கடுகு உளுந்து நல்லா வெடித்து வந்ததும் ஒரு நாலு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா வந்து ஒரு பத்து பல் பூண்டை தோல் உரிச்சிட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. பூண்டு வந்து நீங்கள் ஜாஸ்தியாக கூட போட்டுக்கலாம், உங்களுக்கு வந்து நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி இந்த தொக்கில் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கல, வெறும் பூண்டு மட்டும்தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திங்க அப்படின்னா அது வந்து வேறு ஒரு டேஸ்ட் கொடுக்கும், இது வந்து வேறு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கியாச்சு. பூண்டு ஓரளவுக்கு கொஞ்சம் வெந்து வந்ததும் நம்ம வந்து இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை நல்லா மெல்லிசாக எவ்வளோ தூரத்துக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்து வதக்குனிங்கன்னா தான் வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரும். நல்லா அந்த வெங்காயம் வதங்கினா தான் உங்களுக்கு வந்து தொக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வெங்காயம் கண்ணாடி பக்குவத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் வந்து நீங்கள் கூட குறைய போட்டுக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு சும்மா லைட்டாக ஒரு தடவை மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவு வெங்காயம் எடுக்கிறோமோ அதை விட நல்லா ஜாஸ்தியாக நம்ம வந்து தக்காளி சேர்க்கணும். நான் வந்து இதில் ஒரு ஏழு தக்காளி, நல்லா பெரிய சைஸில் இருக்கிற தக்காளி ஏழு தக்காளி வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி வந்து நல்லா பழுத்து இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்படி வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டோமோ அதே மாதிரி தக்காளியும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இன்னொரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம வந்து இதை குக் பண்ணிக்கலாம். இடையில ஓப்பன் பண்ணிவிட்டு அப்பப்போ வந்து நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் தக்காளி எல்லாம் நல்லா மசிய அப்படியே வெந்து வந்துருச்சு. நல்லா வந்து ஒரு தொக்கு பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம மூடி போடாமல் அப்படியே ஓப்பன்லேயே விட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொஞ்சம் அந்த மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்றது வரை நீங்கள் வந்து குக் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி தக்காளி வெங்காயத்தை எந்த அளவுக்கு நல்லா வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு தொக்கோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் ரெண்டு மூணு நாள் வச்சும் யூஸ் பண்ண முடியும். பாருங்கள், இந்த மாதிரி மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இந்த தொக்கில் வந்து கரம் மசாலாவோ இல்லை இஞ்சி பூண்டு விழுதோ நம்ம வந்து சேர்த்து பண்ணலை. அதனால் எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி ஒரு மைல்டான ஒரு டேஸ்ட்டில் தான் இருக்கும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் இதோட டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி கரம் மசாலா, இஞ்சி பூண்டு இதில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.